கற்பக விருட்சம் அறக்கட்டளை 2018 திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஓம் சாய். குன்றத்தூர் சாய் முதியோர் இல்லம் சார்பாக திரு வினோத், திருமதி சங்கீதா வினோத் திருமண நாள் நல்வாழ்த்துகள். சென்னை பெரும்பாக்கத்தில் வசிக்கும் திரு வினோத், திருமதி சங்கீதா வினோத் அவர்களின் 6வது திருமண நாள் முன்னிட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக இன்று இரவு சாய் முதியோர் இல்லத்திற்கு உணவு அளித்துள்ளார்கள். அதோடு 25 கிலோ அரிசியும் 30 சோப்பும் வழங்கியுள்ளனர். அவர்கள் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் பாபா வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் திருப்தியாகவும் நல்லபடியாக சாப்பிட போகிறோம். கொடுத்த கற்பகம் விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயண சாருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.